உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய கோடீஸ்வரரை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோடீஸ்வரருக்கு பெண் வசியம் நிறைய இருக்குமா? பெண் வசியம்னா என்னன்னா, பெண்ணை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆண்மகன் மட்டுமே கோடீஸ்வரனாக திகழ முடியும். ஒரு காலகட்டத்துல அந்த புறம்னு ஒண்ணு இருந்தது தெரியுமா? அந்த அந்த புறத்துல கட்டாயப்படுத்துவது வேறு, பெண்ணாக காதலை வெளிப்படுத்துவதுன்றது வேறு. ஒரு பெண்ணுடைய ஆசை இல்லாமல் ஒரு மனிதனுக்கு சுக்கிரவசியம் ஏற்படாது. இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள் இருக்கலாம், ஆனா ஒரு பெண்ணை உடலாலும் மனதாலும் வஸ்துக்களாலும் தன்னுடைய மனைவியை ஒரு ஆண் சந்தோஷப்படுத்தலைன்னா உலகத்துல உள்ள எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் அவன் கடனாளி தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதே போல ஒரு பெண் இந்த நடைமுறை இல்லாமல் ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய சேவையை தவிர்த்தால் என்றால் அவளுடைய தலைமுறை அத்தனையும் பணப்பிரச்சனையால் வீழும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, ஆணும் பெண்ணும் அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் இருக்கக்கூடிய ரகசியம்தான் சுக்கிரனை வசீகரிக்கிற ரகசியமே. அந்த ஒன்னை விட்டுட்டு நீங்க வீட்டுல வேற எல்லாத்தையுமே பண்ணுனீங்கன்னா அது வேஸ்ட்.